அனைவருக்கும் காலை வணக்கம். நோபல் பரிசு பெற்ற ருமேனிய எழுத்தாளர் எலி வீஷல் செப்டம்பர் 30 பிறந்த தினம் இன்று. உரிமை போராளியும், அதாவது மனித உரிமை போராளியும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவருமான எலி வீஷல் அவர் பிறந்த தினம் இன்று. ருமேனியாவின் சியாகட் நகரில் 1928 பிறந்திருக்கிறார். ருமேனியாவை பற்றி நம்ம செய்தி படிப்போம், ஆனால் அங்கே ஒரு இவ்வளோ பெரிய நோபல் பரிசு பெற்ற ஒரு ஆளுமை இருப்பார், ஒரு மனித உரிமை ஆளுமை இருப்பார்ன்றது நம்மளுக்கு இன்னைக்கு தெரிகிறது. ருமேனியாவின் சியாகட் நகரில் 1928 பிறந்தார். இன்னைக்கு செப்டம்பர் 30 திங்கட்கிழமை. அனைவருக்கும் காலை வணக்கம். யூத மத கல்வி கற்றார். மனிதநேயம் குறித்து தந்தையிடமும் மத நம்பிக்கைகள் பற்றி தாயிடமும் அறிந்து கொண்டார். இன்னைக்கு இந்த மாசத்தோட கடைசி நாள் செப்டம்பர் 30. வீட்டில் யூத மொழியான இத்திஸ், ஜெர்மனி, ஹங்கேரி, ரோமானிய மொழிகளை பேசியதால் அவற்றில் ஆர்வமும் புலமையும் உண்டானது. ஹீப்ரு மொழி கற்றுக்கொண்டார். பல இலக்கியங்கள், அறிவுசார் நூல்களை படித்தார். இரண்டாம் உலகப் போரின் போது போலந்தின் ஆஷ்விட்ஸ் நகர வதை முகாமுக்கு 15 வயசில் அனுப்பப்பட்டார். அங்கு நாஜிக்கள் செய்த சித்திரவதைகளை நேரடியாக பார்த்தார். அந்த சித்திரவதை கொடுமைகளால் தங்கை, தாய், தந்தை அடுத்தடுத்து இறந்தனர். இவரும் 2 அக்காக்களும் நேசப்படைகளால் 1945 விடுவிக்கப்பட்டனர். பாரிசுக்கு சென்று படிப்பை தொடர்ந்தார். ஹீப்ரு மொழி கற்றார். பிரெஞ்சு மொழி கற்று பிரெஞ்சு மற்றும் இஸ்ரேலிய செய்தித்தாள்களில் பணியாற்றினார். ஏன்னா ஹீப்ரு மொழி இஸ்ரேலிய மொழி தான். அங்கு பல அறிஞர்களின் தொடர்பு கிடைத்தது. இளம் வயதில் அனுபவித்த சித்திரவதைகள் குறித்து இத்திஸ் மொழியில் And the world would remain silent என்ற 900 பக்க நூலை 1956 எழுதினார். பின்னர் இதை சுருக்கமாக பிரெஞ்சில் லா நியூட் என்ற பெயரிலும் 1960 ஆங்கிலத்தில் நைட் என்ற பெயரிலும் எழுதினார். ஆரம்பத்தில் இது அவ்வளவாக விற்கவில்லை. நாள் ஆக ஆக விற்பனை சூடுபிடித்தது. அமெரிக்காவில் சுமார் 30 ஆண்டு காலத்துக்கு ஆண்டுதோறும் 30 லட்சம் பிரதிகள் விற்று சாதனை படைத்தது. இது 30 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான புத்தகங்கள் விற்பனையாகி உள்ளன. தொடர்ந்து Dawn, Day, Gates of the Forest, the Oath, All Rivers Run to the Sea என்பது உட்பட 40க்கும் மேற்பட்ட புனை மற்றும் அல்புனைவுகளை புதினங்களை எழுதியிருக்கிறார். யூத பேரழிவு குறித்து ஏராளமான சொற்பொழிவுகளை ஆற்றியிருக்கிறார். அமெரிக்காவில் பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் மானுடவியல் துறை பேராசிரியராக பல ஆண்டுகள் பணிபுரிந்தார். நியூயார்க் பல்கலைக்கழகம், அமெரிக்கன் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு, ஏல் பல்கலைக்கழகம் உட்பட பல்வேறு கல்வி நிறுவனங்களில் பணியாற்றினார். யூத பேரழிவு ஆணைக்குழு தலைவராக நியமிக்கப்பட்டார்.
அமைதிக்கான நோபல் பரிசு 1986-ல் வழங்கப்பட்டது. மெசஞ்சர் ஆஃப் மேன்கைண்ட் என்ற பட்டத்தை நார்வே நோபல் கமிட்டி வழங்கியது. அமெரிக்க அதிபர் பதக்கம், அமெரிக்க நாடாளுமன்ற பதக்கம், தங்கப்பதக்கம் உட்பட ஏராளமான விருதுகள், பரிசுகளை பெற்றிருக்கிறார். உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு அமைப்புகளிடமிருந்து 100க்கும் மேற்பட்ட பட்டங்கள், விருதுகளை பெற்றிருக்கிறார். நியூயார்க்கில் வசித்த எலி வீசல் தன் பெயரில் ஒரு அறக்கட்டளை நிர்வகித்து வந்தார். தென்னாப்பிரிக்கா நிறவெறிக்கு பலியானவர்கள் மற்றும் குர்து இன மக்களின் உரிமைக்காகவும் அநீதிகளுக்கு எதிராகவும் 87 வயசிலும் குரல் கொடுத்து வந்தார். கடந்த ஜூலை, அதாவது 2015-ல், 2017ஆம் ஆண்டும் இந்த புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கு. கடந்த ஜூலைன்னு சொல்கிறத விட 2016ஆம் ஆண்டு ஜூலையில் காலமாயிருக்கிறார். இதுதான் முக்கியமான ஒரு தகவல். 2016ஆம் ஆண்டு காலமாயிருக்கிறார். கிட்டத்தட்ட 6 வருஷம், 6-8 வருஷம் ஆகிப்போச்சு இவர் இறந்து போய். ருமேனிய சியாக்கட்டில் பிறந்தவர். அதாவது ஆஸ்ட்விச் அப்படின்னா ஹிட்லரு அங்கே ஒரு வதை முகாம் வச்சுருந்தார். அங்கே எல்லாரையும் வதை செய்வார்கள், அதாவது கொடுமைப்படுத்துவாருங்க. கொடுமையின் கொடுமை, பெருங்கொடுமைக்கு பேர் தான் வதை முகாம். செய்யாத தவத்துக்கு தவறை செய்தேன்னு சொல்லி செய்து குற்றம் தண்டிப்பது, இப்படி பல்வேறு வகையான வேலைகளை அவங்க செய்வாங்க. இதெல்லாம் ஒரு குறிப்பிடத்தக்க தகவல்கள். அமைதிக்கான நோபல் பரிசு வந்து 1986-ல் வழங்கப்பட்டது. மெசஞ்சர் ஆஃப் மேன்கைண்ட் என்ற பட்டத்தை நார்வே நோபல் கமிட்டி இவருக்கு வழங்கியிருக்கு. இதெல்லாம் ஒரு முக்கியமான தகவல். இன்னைக்கு செப்டம்பர் 30, இன்னைக்கோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடியல, இந்த மாதம் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு சர்வதேச கண் மருத்துவர், தமிழகத்தை சேர்ந்தவர், எட்டயபுரத்தில் பிறந்தவர், சர்வதேச கண் மருத்துவமனை நிபுணர் ஒருத்தர் நம்ம பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.